எதை கேட்பது என்கின்ற தெளிவு நமக்கு இருந்தால் பிச்சை பாத்திரத்தில் விழுகின்ற பிச்சைக்கு நம் நமக்கான ஆயுள் அதிகம், அதற்கான அருள் கூடுதலாக கிடைக்கும். பாருங்க, பாரதி எவ்வளவு கியூட்டா கேட்கறான் பாருங்களேன். எனக்கு வல்லமை சேர்ந்த ஒரு இடம் இது. Don't generalise things, be specific. நாம பல நேரங்கள்ல ஜெனரல் தான். ஏ அவன் தெரியுமா மோசமானவன், அப்படியா ரொம்ப மோசமானவனா தெரியறானே. நம்முடைய ஒப்பீனியன்னே உனக்கு கிடையாது. எவ்வளவு ஸ்பெசிபிகேஷன் பாருங்க. ஸ்பெசிபிகேஷன் இருக்கின்ற பொழுது ஜெனரலைசேஷன் வராது. ஜெனரலைசேஷனை தூக்கி வச்சுட்டு ஸ்பெசிபிகேஷனோடு வாழ்க்கையை சந்தித்தல் வல்லமையின் ஒரு பகுதி. பாரதி இப்படி கேட்கிறான். ஒரு காட்சி, கேமரா ஆன், பாரதி இப்படி நிக்கிறான். சக்தி அப்படின்னு கூப்பிட்டான். பராசக்தி முன்னால வந்துட்டான். Yes, what do you want? Anything you want urgently? Tell me fast, I have work. அப்படிங்கிறா சக்தி. இரு, வரம் கொடுக்குறேன்னு வந்துட்டல, என்ன அவசரம்? காணி நிலம் வேணும் எனக்கு சொந்தமா. காணி நிலம், காணி நிலம் எத்தனை ஏக்கராங்க? Any clue? எவ்வளோங்க? சரியா சொல்றாங்க, கேட்டு வச்சுக்கோங்க. காணி நிலம் கேக்குறாங்க. காணி நிலம் கேட்டுவிட்டு சக்தி கொடுத்துட்டாங்க. ஓகே, சாங்ஷன் தான். நாம என்ன செய்வோம்? கேட்டவுடன் ஒன்று கிடைத்தவுடன் போயிருவோம்ல. பாரதி போகல. பாரதி நின்னு அடுத்தது கேட்கிறான். நான் இப்ப சமீபத்தில் பேசினேன், கனவு மெய்ப்பட என்கின்ற தலைப்பில் பேசினேன். நான் சொன்னேன், இலக்கு என்பது எட்டியவுடன் உட்கார்வது அல்ல. அடுத்த இலக்கை எவன் ஒருவன் இலக்கில் நின்று கொண்டு நிர்ணயிக்கிறானோ அவன்தான் வெற்றியாளனாக இருக்கிறான். அடுத்த இலக்கை நிர்ணயிக்கணுங்க. உடனே ரிலாக்ஸ் ஆகாதீங்க. ரிலாக்ஸ் ஆறவங்க தான் தோக்குறாங்க வாழ்க்கையில. வாழ்க்கையில என்னைக்குமே ரிலாக்ஸ் ஆகாதீங்க. ரிலாக்ஸ் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறமா எது மேலேயும் ஆசை வைக்காதீங்க. ஓடிக்கிட்டே இருங்க. ஆலிஸ் இன் ஒண்டர்லேண்ட்ல ஓடுறாள், ஓடிக்கிட்டே இருப்பா. அவ கேப்பா எங்க ஓடுறோன்னு கேப்பா. எங்கேயும் ஓடல. அப்ப ஏன் ஓடுறோன்னு கேப்பா. நாம் நின்று கொண்டிருக்கின்ற நிலம் பின்னோக்கி நகர்ந்து கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே நிற்க வேண்டிய இடத்தில் நிற்க வேண்டும் என்றாலே தலைதெறிக்க ஓடியாக வேண்டும் என்று சொல்லுவாள் ராணி. ஏற்கனவே நிற்கின்ற இடத்தில் நிற்க வேண்டும் என்றாலே ஓட வேண்டும் என்றால் இலக்கை அடைந்தவுடன் அடுத்த இலக்கை நிர்ணயித்தல். பாரதி எப்படி நிர்ணயிக்கிறான் பாருங்க. காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும். சாங்ஷன் ஆயிடுச்சுங்க. அடுத்த இலக்கு பாருங்க. அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். ஸ்பெசிபிகேஷன். வீடு கட்டி கொடு, இந்த இந்த மாதிரி டிசைன் இருக்கணும், இந்த மாதிரி கலர் பெயிண்ட் இருக்கணும். அடுத்தது, கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும். எங்க கேணி இருக்கணும், அங்க எப்படி தென்னை மர கீற்று இருக்கணும், அதுல எல்லாம் எப்படி இளநீர் இருக்கணும்னு ஸ்பெசிபிக்கா வரைஞ்சு கொடுக்குறான்.
அடுத்தது பாருங்க, பின்னால திரும்பி பார்த்தா பத்து பன்னிரண்டு தென்னை மரம் பக்கத்தில் வேண்டும். அடுத்தது லைட் எஃபெக்ட், அங்கே முத்துச்சுடர் போல் நிலா ஒளி முன்பு வர வேண்டும். சவுண்ட் எஃபெக்ட், கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும். ஒரு போர்ட்ரேட் பண்றான் பாருங்க. நம்முடைய விஷ நம்ம போர்ட்ரேட் பண்ணிருக்கோமா என்னைக்காவது? என்னப்பா ஆகணும், பெரிய ஆள் ஆகணும் சார் அப்படின்னா நாலு பேர் மதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், அப்புறம் கல்யாணம் பண்ணணும், ஆ ஆம்பளை பிள்ளையா பெத்துக்கணும், ம் பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், சரி அப்புறம் எல்லாம் இருக்கே, போயிடலாமா? அவ்வளவுதானா? இல்லைங்க. இலக்கு என்பது எது? பாரதி எப்படி வரான் பாருங்க. அங்கே தூணில் அழகியதாய் நான் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும். அங்கே கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் பத்து பனிரெண்டு தென்னை மரம் பக்கத்திலே வேண்டும். நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும். அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும்னு நிறுத்திட்டு அம்மனை பாக்குறான். அம்மன் பாக்குறா, வேற என்னடா வேணும்? என் பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும். Okay, sanction. அப்புறமா மனைவி வந்துட்டா இலக்கு மறந்துடக்கூடாதே. எங்கள் கூட்டுக்களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். எங்க ஆரம்பிக்கிறான் அங்க நிக்கிறான். சரி, கவிதையே வந்துருச்சு, நான் போட்டுமான்னு கேக்குறாங்க. இதாங்க நமக்கு நம்ம நம்முடைய வேற பிடிச்சு இதுதான் உன்னிடம் என்று நிறுத்துற இடத்துல பாரதி போய் அப்படி உட்கார்றான் பாருங்க. அம்மா எல்லாம் கிடைச்சிருச்சு, நீ போவாத. ஏண்டா விடு என்ன, போவாத போவாத இரு. என்ன பண்றது இப்போ? அந்த காட்டு வெளியினிலே சரி என்னை யாராவது டிஸ்டர்ப் பண்ணா அதுக்கு அம்மா உந்தன் காவல் உற வேண்டும், செக்யூரிட்டி அங்க நில்லுங்கிறாங்க. அம்மா கேக்குறா, டேய் உன் கூட நான் நின்னுட்டேன்னா, உனக்கு செக்யூரிட்டியா நின்னுட்டேன்னா இந்த உலகத்தை பாத்துக்க வேணாமாடா. எங்க நிக்கிறான் பாருங்க அங்க பாரதி. பாரதி சொன்னான், அம்மா நீ என்ன பாத்துக்கோ, நீ பாக்குறல்ல அந்த வேலை கடவுள் வேலை, அத என் பாட்டு பாத்துக்கோன்னாங்க. என் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும் என்று சொன்னான் பாருங்க. அதுதான் பாரதியின் வல்லமை என்று நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு வினாடியிலும் அவன் பேசுகிறான். ஒவ்வொரு வினாடியாக அவன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய இலக்கை நோக்கி, தன்னுடைய நிரந்தர சாவு இல்லாத வாழ்க்கையை நோக்கிய அந்த வார்த்தைகளை அவன் தேடுகிறான். அவனுக்கு அது கிடைத்தது. இதோ அவன் மரணித்து பல ஆண்டுகளான பிறகு நானும் பேசிக் கொண்டிருக்கிறேன், நீங்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். இதுதான் வாழ்க்கையில் நாம் விட்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய சுவடு என்று நான் நினைக்கிறேன். பல நேரங்கள்ல நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற விஷயங்களில் ரொம்ப பின்தங்கி இருக்கோங்க, ரொம்ப பாவங்க பெற்றோர்கள். நான் ஒரு ஆசிரியரா சொல்றேன், குழந்தைகளிடத்தில் வல்லமை சேர்க்கக்கூடிய எந்த விதையையும் நாம் அவர்களிடத்தில் விதைக்காமல் அவர்களை லௌகீக வாழ்க்கையிலே ஒரு இயந்திரம் போல் செலுத்தி கொண்டிருக்கிறோம்.
ஒன்னாம் கிளாஸ் படிக்கிறதுக்காக ஒரு புள்ள வந்து சேருதுங்க ஒரு ஸ்கூல்ல. நேத்து தான் ஜிடி நாயுடு ஸ்கூல்ல பேசிட்டு வரேன். அந்த கரஸ்பாண்டன்ட் சொன்ன வார்த்தை sir, first standard U K G L K G ஒரு ஸ்கூல்ல இருந்து வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கு சேர்க்கும் போது அந்த அங்க அப்பா சொல்றாராம், என்ன இந்த இந்த ஸ்கூல் ரொம்ப நல்ல ஸ்கூல், ஒரே ஒரு இதுதான் எனக்கு தெரியணும். என்ன தெரியணும் உங்களுக்கு? இங்க நீட் எக்ஸாம்க்கு குழந்தைகளுக்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்களா? ஒன்னாம் கிளாஸ் பிள்ளைக்கு நீட் எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணணுமா? இந்த பெற்றோர்களை என்ன செய்யறதுங்க? இந்த மனதை எங்க போய் கழுவுறது? இந்த பெற்றோர்களுடைய மனதை எங்க போய் கழுவுறது? நான் சமீபத்துல மலேசியா போயிருந்த பொழுது அங்க டிரைவ் பண்ணிட்டு இருந்தார் ஒரு டிரைவர். அவர் வந்து ஒரு இன்ஜினியர், அவங்க அவங்க ஒய்ஃப் டீச்சர், ரெண்டு பேரும். இல்ல இல்ல இன்ஜினியர் ஆகணும்னு நினைச்சிட்டு டீச்சர் ஆகணும் அவரு. சாரி, அவரு இன்ஜினியர் ஆகணும்னு அவருக்கு ஆசை, ஆனா டீச்சர். இந்த அம்மாவும் டீச்சர். ரெண்டு பேர் தான் எனக்கு ஹாஸ்பிட்டாலிட்டி கமிட்டி கூட்டிட்டு போறாங்க எனக்கு நிகழ்ச்சிக்கு. இதோ இங்க வரணும். அதுக்குள்ள கார்ல ஒரு விஷயத்த கேட்டேன், நான் அப்படியே உங்ககிட்ட சொல்றேன். இது நடந்து ஒரு ஆறு மாசம் இருக்கும். தம்பி தம்பி ஃபோன் பண்றான், தம்பி ஃபோன் பண்றான்னு நாங்க அந்த அம்மா. எடு எடு எடு, நான் டிரைவ் பண்ணிட்டு இருக்கேன்ல எடுன்னாரு அவர். டேய் தம்பி போய் சேர்ந்துட்டியாடா, நல்லா இருக்கியாடா? ஆ நல்லா இருக்கேன் மம்மி. என்னடா பண்ணிட்டு இருக்க? அந்த ப்ளூ ஸ்னேக் இல்ல மம்மி? ஆமா, அதுக்கு செலைன் போட்டுட்டு இருக்கிறேன், அது ரொம்ப டிப்ரெஸ்டா இருக்குது, போனை வைக்க சொல்ல அவனை அப்படின்னாரு. அவன் போனை வச்சுட்டாங்க. நான் சொன்னேன், என்னங்க டாக்டரா உங்க பையன், இந்த வெட்டினரி டாக்டரா, என்னது இது, பாம்புக்கு போய் செலைன் ஏத்திட்டு இருக்கிறாரு, பாம்பு டிப்ரெஸ்டா இருக்கும்னு சொல்லுதே புள்ள, என்னதுன்னு கேட்டேன். இல்ல மேடம், அவன் இந்தோனேஷியால வெட்டினரி டாக்டருக்கு படிக்கிறான், லீவுக்கு வந்திருந்தான், லீவு ஒரு வாரம், ஆனா வந்த அன்னைக்கே புறப்பட்டு திரும்பி போயிட்டான். ஏன்னு கேட்டேன். அவன் ஒரு கோப்ராவை வீட்டுல வச்சிருந்தான், அது வந்து முட்டை போடுற ஸ்டேஜ்ல இருந்திருக்குது, அவன் விட்டுட்டு வந்துட்டான், அது முட்டை போட்டுருச்சான், முட்டை போட்டுட்டு அவன் விட்டுட்டு வந்து மூணு நாள் ஆகுது, போட் வந்துருச்சான், வந்துட்டு அந்த முட்டை பொரிஞ்சிருச்சான், ஆறு முட்டையும் பொரிஞ்சிருச்சான், அதுல நாலு குட்டி இருக்குதான், ரெண்ட காணமா, பிளாட்ல ரெண்டு பேர் கூட இருந்தாங்க, அவங்க வெக்கேட் பண்ணிட்டாங்களாம், அதனால புள்ள போயிருக்கு. இவங்க கொடுத்த கேஸ் ஸ்டடி இது. என்னங்க பாம்பு நான் உங்க பையனுக்கு ரொம்ப பிடிக்குமான்னு கேட்டேன். ஐயோ வெறிங்க அவனுக்கு, சின்ன பிள்ளையிலேருந்து ஏழாம் கிளாஸ்ல இருந்தே அவனுக்கு வெறிங்க. என்னங்க இப்படி பிள்ளைய வந்து பாம்பு வளர்க்கறது கொடுத்துட்டீங்க, இப்ப பாம்பு டாக்டரா மாறி போனானே அவன் எப்படிங்க? அந்த சோகத்தை ஏன் மேடம் கேக்குறீங்க அப்படின்னாரு அந்த அந்த டிரைவ் பண்ணிட்டு இருந்த டீச்சர். அவன் சொல்றாரு, எனக்கு இஷ்டம் இல்லைங்க, ஆனா அவன் தான் என்ன நினைக்கணுமோ அதை ஆயிட்டாங்க, ஆனா ஒரே ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதுல தாங்க நான் அலோவ் பண்ண அவனேன்னாரு. என்ன வார்த்தைங்க சொன்னான்? பிளஸ் டூ முடிச்சிட்டு அவங்க அப்பா சொல்லியிருக்காரு, நீ இன்ஜினியர் தான் ஆகணும்னு. அவன் சொன்னா, இல்ல நான் வெட்டினரி டாக்டர் தான் ஆவேன்னு. ஏன்னா ஸ்கூலுக்கு போகும்போதே டிஃபன் பாக்ஸ்ல பாம்பை பிடிச்சிட்டு போய் பாம்பை பிடிச்சிட்டு வருவானா.
நான் வெட்டினரி டாக்டர் தான் ஆவேன்னு சொல்லியிருக்கிறான் அவன். இவர் சொன்னாரு, நீ வெட்டினரி டாக்டர் ஆனனா அப்புறமா கதையை வேற, நீ முதல்ல இன்ஜினியர் ஆகணும்னு. உடனே அவன் பதில் சொல்லியிருக்கான் பாருங்க, சரி நான் இன்ஜினியரிங்க்கு படிக்கிறேன், இன்ஜினியர் படிச்சு முடிச்சுட்டு வெட்டினரி டாக்டருக்கு படிப்பேன் ஓகேவான்னு கேட்டான். அவங்க அப்பா விட்டாராங்க அவனை. இந்த பேஷன் இருக்குல்ல, இந்த வெறி இருக்குல்ல, குழந்தைகளிடம் என்ன வெறி இருக்கிறதோ அதன் பின்னால் அந்த குழந்தைகளை போக அனுமதியுங்கள்.